அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு தோசையும் புதினா சட்னியும் பண்ணலாம். இட்லி தோசைக்கு பதில் இந்த டிஃபன் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். ஒரு 100 உருளைக்கிழங்கு இருக்கும். இப்போ வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி எல்லாம் சேர்த்துக்கலாம். கோதுமை ரவை மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து தோசை மாவு பதத்துக்கு கலந்து ஊற்றிக்கலாம். சட்னிக்கு மசாலாலாம் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து சட்னியை அரைச்சிக்கோங்க. அதோட நேற்று தொடர்ந்த ஒரு கதையை இன்றைக்கி முடிச்சிடலாம். அந்த ராஜா கேட்குறாரு, அந்த கட்டிலில் கேளுங்க, சாட்சி சொல்லுங்கள், யார் வந்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு ராஜா. எல்லோரும் சிரிக்கிறாங்க ஊரெல்லாம். கட்டில் போய் எங்கேயாவது பேசுமா? இந்த ராஜாக்கு அது கூட தெரியல. மனசில் நினச்சிக்கிட்டாங்க, சிரிக்கிறாங்க, ஆனால் வெளியில் எதுவுமே சொல்லலை. ராஜாவுக்கு வந்து கேட்குறாங்க எல்லோரும், சொல்லு சொல்லு சொல்லுன்னு கேட்குறாங்க. அது கம்மன்னு நிற்கிது. அது பேச தெரியாது இல்லையா, அதனால் கம்முன்னு இருக்குது. அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, நல்லா அடிங்க, அடித்தா தான் சொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீரர்கள்லாம் சேர்ந்து நல்லா இந்த கட்டிலை போட்டு நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி தூள் தூளாக அதை உடச்சி போட்டுறாங்க. உடச்சி போட்ட உடனே இந்த மக்கள் இந்த விவசாயியும் ராஜாவை தவிர மீதி எல்லாரும், இந்த அடித்த காவலர்கள் உள்பட எல்லாருமே அப்படியே வாய் விட்டு சிரிச்சிடுறாங்க. இந்த மாதிரிலாம் கூட எங்கேயாவது நடக்குமா? ஒரு வாய் இல்லாத கட்டில் வந்து சாட்சி சொல்லுமா? ஏன் இந்த ராஜாவுக்கு இது கூட புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் ராஜா அதை புரிஞ்சுக்கிறாரு, இவங்க இதுக்கு தான் கேலி பண்ணி தான் என்னை சிரிக்கிறாங்கன்னு. அப்போ ராஜா சொல்கிறாரு, என்ன எல்லாரும் சிரிக்கிறீங்க, நீ என்னை முட்டாளுன்னு நினச்சிட்டிங்களா? அதான் கிடையாது, இப்போ பாருங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் சிரிச்சிங்கன்னு கேட்குறாரு. யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் தான் சிரிச்சிங்க, நான் பார்த்தேன், நானும் இந்த விவசாயத்தை தவிர வேறு எல்லாருமே சிரிச்சிங்க, உங்களுக்கு ஒரு கடுமையான தண்டனை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வந்து திகைச்சு போகிறாங்க, ஏன்னா சிரித்ததுக்கு தண்டனை தராரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், உங்களுக்கு தண்டனை தான் கொடுக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் இருந்தோ வெளியில இருந்தோ கடையில் இருந்தோ விளைவிக்கிற பூமியிலிருந்தோ எங்கே இருந்தோ நீங்கள் வந்து ஒரு படி ஒரு படி ஒரு படி பூண்டு கொண்டு வந்து அந்த விவசாயிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டம் போட்டுறாரு, அந்த தண்டனை கொடுத்துறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, பரவாயில்ல, அத்தோடு நம்ம கசை அடியோ எந்த அடியும் கொடுக்காம பூண்டை வந்து கேட்குறாரே இவர், அவரோட நஷ்டத்துக்கு ஈடு பண்ண போகிறார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இருந்தோ இல்லை இல்லாட்டி கடையில இருந்தோ இல்லை அவங்க நிலத்துல இருந்தோ யார்கிட்ட இருந்தோ அவங்க ஒரு ஒரு படி பூண்டு கொண்டாந்து அந்த விவசாயிக்கு கொடுக்குறாங்க. அப்போ அரசர் கேட்குறாரு, இதில் உன் பூண்டு எதுன்னு பாருன்னு கேட்குறாரு. அப்போ விவசாயி வந்து எல்லா பூண்டையும் பார்த்துட்டு இல்லை அரசே, இதில் எந்த பூண்டுமே எனது கிடையாது. என்னோடய பூண்டு வந்து ரொம்ப தனித்துவமாக இருக்கும். அந்த பற்களெல்லாம், அந்த பூண்டோட பற்களெல்லாம் ரொம்ப நல்ல அமைப்போடு ரொம்ப பெருசாக நல்லாயிருக்கும். அந்த மேல் தோலெல்லாம் கூட ரொம்ப மெல்லிசாக இருக்கும். உள்ளே இருக்கிற பருப்பு நல்லா தெரியும். அந்த மாதிரி ஒரு பூண்டு தான், கண்ணாடி மாதிரி இருக்கும்னு சொல்கிறான். அப்போ மறுபடியும் ராஜா வந்து மறுபடியும் சொல்கிறாரு, இல்லை இந்த பூண்டு வந்து எனக்கு திருப்தி இல்லை, இன்னும் யாரோ பாக்கி இருக்கீங்க பூண்டு கொடுக்கறதுக்கு, அந்த பாக்கி உள்ளவங்களும் கொண்டாந்து அந்த பூண்டை கொடுத்துருங்க, இல்லாட்டி கடுமையான தண்டனை, நிஜமாகவே தண்டனை கொடுக்கப்படும் உங்களுக்கு, கசையடியோ இல்லை அபராதமோ விதிக்கப்படும், நீங்கள் கண்டிப்பாக கொண்டாந்து கொடுங்க. அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு சொன்னதும் மிச்சம் மீதி இருந்த பூண்டெல்லாம் வருது. அப்போ மறுபடியும் அரசர் சொல்கிறாரு, பாரு இதில் உன்னோட பூண்டு இருக்கான்னு பாருன்னு கேட்குறாரு. அவன் எல்லாத்தையும் தேடி பார்த்து ஒரே ஒரு பூண்டு எடுத்து, ஆமாம் அரசே, இதில் என்னோடய பூண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ உன்னோட பூண்டு இருக்கா? ஆ, இது யார் போட்டாங்க அப்படின்னு கேட்குறாரு. யாருமே நான் இல்லை நீ இல்லை அப்படின்றாங்க. யாரும் போட்டால் தானே இங்கே பூண்டு வரும், யார் போட்டது மரியாதையோடு சொல்லுங்கள், இல்லாட்டி நானே கண்டுபிடிச்சேன்னா தலை போயிடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மிரட்டுறார் நல்லா அரசர். அப்போது அந்த ஒவ்வொரு ஆள் வரார், ரொம்ப பயந்துக்கிட்டே வர்றார். ஐயா நான் தான்யா அந்த பூண்டு போட்டேன்னு சொல்கிறார். அப்போ அரசர் என்ன பண்ணுறார், அவனை பிடிச்சி கட்டுங்க, இந்த மரத்தில் கட்டுங்க அப்படின்றார். அவனை பிடிச்சி மரத்தில் கட்டிக்கிறாங்க. கட்டினோடனே இப்போ சொல்லு, ஏது அந்த பூண்டு, எங்கே வாங்கின, எங்கே திருடின, எங்கேருந்து எடுத்த அப்படின்னு கேட்குறாரு. நான் எங்கேயும் வாங்கலை, அது திருடினது தான் அப்படின்னு சொல்கிறார். எங்கேருந்து திருடினேன்? இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துலேருந்து திருடினேன் அப்படின்னு. எப்போ திருடினேன்? அந்த மழை பெஞ்ச அன்னைக்கு ராத்திரி நான் திருடினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ ராஜா என்ன சொல்கிறாரு, இவ்வளோ நேரம் அந்த புலம்பிகிட்டு இருந்தானே அந்த விவசாயி கஷ்டப்பட்டு உழைச்சி, நீ இருந்த இல்லை வேடிக்கை பார்த்துட்டு ஏன் இந்த மாதிரி போய் சொல்லிவிட்டு கம்முன்னுட்டு இருந்த, பேச வேண்டியது தானே, நான் தான் பண்ணேன்னு சொல்லி அவரோட பூண்டெல்லாம் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் அரசே, நான் பயந்துட்டேன், நீங்கள் எனக்கு கடுமையாக தண்டனை கொடுப்பீங்கன்னு நான் பயந்துட்டேன், அதுக்காக தான் நான் கொண்டு வரல, நான் அதனால தான் நான் அப்படியே வெளியில் வராமல் உள்ளேயே அப்படியே இருந்துட்டேன், மக்களோட மக்களாக சேர்ந்து இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் என்ன சொல்கிறார், சரி போனால் போயிட்டு போட்டோம் விடு, இப்போ நீ அந்த இருக்கிற பூண்டு எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து கொடுத்துடணும் அவருக்கு. அந்த மாதிரி வீட்டில் இருந்த அவர் திருடிக்கிட்டு போன எல்லா பூண்டையும் கொண்டாந்து கொடுத்துறாரு. நீ திருடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்குறார். கேட்டதும் இந்த மாதிரி எனக்கு வறுமை தான், வேறு எந்த காரணமும் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன், சரியான வேலை இல்லை. சரி அவரோட நிலத்துக்கான பூண்டையும் கொடுத்துரு, நீ வந்து அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துரு, உனக்கு இங்கே வேலை கிடைக்கும், இனிமேல் திருடுற தொழிலை செய்யாத அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த பூண்டுக்காரன் என்ன பண்ணுறாரு, நானும் இனிமேல் இது மாதிரி விவசாயம் செய்ய போகிறதில்ல, நான் கஷ்டப்பட்டு செஞ்சு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வேறு வேலை தேடிட்டு வேறு ஊருக்கு போகிறேன்னு போய்ட்டு.